நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், இந்த இரண்டு விஷயங்களை தவிர மற்ற எதிலும் நீங்கள் பொறாமை கொள்ளக்கூடாது என்பதாக சொல்வார்கள். அதாவது பொறாமை செய்வது இஸ்லாத்தில் கூடாது, ஆனால் இந்த இரண்டு விஷயங்கள் நீங்கள் செய்து கொள்ளலாம், அதற்குண்டான அனுமதி இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். முதலாவது நபர் யார் என்று சொன்னால், லா ஹஸத இல்லா ஃபீ இஸ்னைன் ரஜுலுன் ஆதாஹுல்லாஹுல் குர்ஆன் ஃபஹுவ யகூமு பிஹி ஆனா அல்லைல் வ ஆனா அந்நஹார். ஒரு மனிதருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து குர்ஆன் அவர் மனனம் செய்து குர்ஆன் அல்லது பார்த்து ஓதுகிறார். அந்த குர்ஆனை இரவும் பகலாக அவர் ஓதிக்கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட மனிதரை பார்த்து நாம் என்ன செய்யலாம்? இது மாதிரி எனக்கும் போது அல்லாஹ் பாக்கியம் கொடுத்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே என்பதாக நாம் ஆசைப்பட்டுக் கொள்ளலாம். இரண்டாவது நபர் யார் என்று சொன்னால், வரஜுலுன் ஆதாஹுல்லாஹு மாலன் ஃபஹுவ யுன்ஃபிகுஹு ஆனா அல்லைலி வ ஆனா அந்நஹார். ஒரு மனிதருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா செல்வத்தை கொடுத்திருக்கிறான். அந்த மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்வுடைய திருப்திற்காக வேண்டி இரவும் பகலாக அந்த பணத்தை செலவு செய்கிறார் என்பதாக சொன்னால் அப்படிப்பட்ட மனிதரை பார்த்தும் நாம் என்ன செய்யலாம்? நாம் ஆஹா, இந்த மாதிரி எனக்கும் அல்லாஹ் கொடுத்திருந்தால் நானும் அல்லாஹ்வுடைய பாதையில் அதிக அதிகமாக செலவு செய்திருப்பேனே என்பதாக ஆசைப்பட்டுக் கொள்ளலாம். இந்த இரண்டு விஷயங்களை தவிர வேறு எந்த விஷயத்திலும் நீங்கள் பொறாமை செய்யக்கூடாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த பாக்கியம் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.